முத்தரையர் சமுதாயம் அரச மரபுகளில் ஒன்றாகும். தஞ்சாவூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மண்டலங்களை கிபி 600 முதல் கிபி 900 வரை ஆட்சி செய்தனர். தமிழ் செய்யுள்களான நாலடியார் மற்றும் முத்தொள்ளாயிரத்தில் முத்தையர்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. 7 முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் முத்தரையர் பல்லவர்கள் கீழ் குறுநில மன்னர்களாக காவிரி ஆற்றின் வளமான சமவெளிகளை கட்டுப்படுத்தினர். காஞ்சிபுரத்தில் வைகுந்த பெருமாள் கோவிலில் ஒரு கல்வெட்டு ஒரு முத்தரைய அரசன் பற்றி கூறுகிறது. வரலாற்று ஆசிரியர் டி.ஏ. கோபிநாத ராவ் கூற்றுப்படி இந்த அரசன் சுவரன் மாறன். வரலாற்று ஆசிரியர் மகாலிங்கத்தின் கூற்றுப்படி சுவரன் மாறன் பல்லவ அரசன் இரண்டாம் நந்திவர்மனின் படைத்தலைவரான உதயச்சந்திராவுடன் சேர்ந்து சேரர்கள் மற்றும் பாண்டியர்களுக்கு எதிராக குறைந்தது 12 போர்களில் ஈடுபட்டார்.